நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எந்த குழந்தையுமே நமக்கு இறைவன் அளிக்கின்ற பிரசாதமே. எனவே karukalaippu, அதாவது அபார்ஷன், பெரும் பாவச் செயலாகும். நம்முடைய மனைவி, கணவன், குழந்தைகள் யாவருமே நம்முடைய முன்ஜென்ம பாவ புண்ணிய கர்மா வினைப்படி அமைந்தவங்க தான். எனவே நம்முடைய விருப்பு வெறுப்பிற்கேற்ற மாதிரி நாம் அவங்கள மாற்ற முடியாது. அதற்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. இல்லற வாழ்க்கை என்ற அறம்தான் முறையற்ற காம எண்ணங்களை நீக்கி ஒழுக்க முறையில் மனிதன் வாழ்வதற்கு வகை செய்யுது. எனவே திருமண வாழ்க்கை மட்டும்தான் முறையான ஒழுங்கு நெறியுடன் கூடிய அறம் நிறைந்த வாழ்க்கையாகும். இது பெரியவர்கள் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்லை, ஒரு வயது குழந்தைக்கு கூட நித்திய கர்மா வேலைகள்னு இருக்கு. ஜீவசக்தி பரிமாற்றத்திற்கு இந்த ஒரு வயதுக்குள் உள்ள குழந்தைகள் பங்கு ரொம்ப முக்கியம். இறைவன் இந்த குழந்தைக்கு கூட நிறைய பணிகளை அளிச்சிருக்காரு. அது எப்படின்னா, ஒரு கை குழந்தை ஒரு நாளில் 18 மணி நேரத்திற்கு மேல தூங்குவது போல் தோன்றினாலும் அது உறக்க நிலையில் எத்தனையோ லோகங்களுக்கு சென்று எத்தனையோ தேகங்களில் வாழ்ந்து வருகிறது. ஆத்ம சரீரம் கொண்டு அந்த தேகங்கள் மூலம் எண்ணற்ற பணிகளை ஆற்றுகிறது. தற்காலத்தில் முறையற்ற வரம்பற்ற காம செயல்களினால் ஏற்படுகின்ற கருவையோ அல்லது தேவையில்லை என்கிற முறையிலேயோ கருவை அழித்து விடுகின்றனர். இது குழந்தை வேண்டாம் என்று எண்ணுகின்ற தம்பதிகளும் இந்த செயலை செய்கிறாங்க. ஒரு தம்பதிகளுக்கு எத்தனை குழந்தைகள் என தீர்மானிக்கப்பட்டுள்ளதோ அதுபடி அவர்கள் பெற்றாக வேண்டும். உள்ளங்கையில் உள்ள ஆத்ம ஜீவ ரேகைகளும் ஜாதகத்தின் ஜீவ அம்சங்களும் அவரவருக்கு நியமிக்கப்பட்ட குழந்தை பாக்கியத்தை சொல்லிவிடும். ஜீவன்களுக்கு உரிய பிறப்பு மற்றும் இறப்பு ரகசியங்களை தேவ ரகசியமாக இறைவன் வைத்திருக்க காரணமே இதுதான். கலியுகத்தில் வாழும் மனிதர்கள் சிருஷ்டி விஷயத்தில் வரம்புக்கு மீறி செயல்படுவார்கள் என்பதால் தான் ரகசியமாக இறைவன் அதனை வைத்துள்ளார். அறிவியல் விஞ்ஞானம் ரீதியாக சேட்டலைட், சந்திரன், செவ்வாய் கிரகம்னு ராக்கெட் போகிறது. மனிதனே சென்றாலும் ஆச்சரியமில்லை. ஆனால் ஒரு கருவில் இந்த குழந்தைதான் உருவாக வேண்டும் என தீர்மானிக்க யாராலும் முடியாது. அதுபோலதான் ஒரு மனிதனின் பிறப்பும் இறப்பும் இறைவன் மட்டுமே தீர்மானிக்கிறார். மருத்துவர்களும் தம்பதிகளும் நினைப்பது போல கருச்சிதைவு முடிந்தவுடன் அந்த சிசுவின் நிலை முடிந்துவிட்டது என்று நினைப்பது தவறு. ஏனென்றால் கருக்கலைப்புடன் அந்த சிசுவுடன் எதிர்காலம் முடியவில்லை. இறைவன் படைத்த சிருஷ்டியை எவராலும் அழிக்க முடியாது. அழிப்பது போல் வெளி உலகிற்கும் விஞ்ஞான கண்களுக்கு தோன்றினாலும் கருவில் அழிந்த சிசு வேறு எங்கும் போய்விடவில்லை. சூட்சும ரூபத்தில் அதே தம்பதிகளுக்கு அந்த சிசு குழந்தையாக பிறந்திடவோ அல்லது தம்பதியரை பழி வாங்குவதற்கோ சூட்சும புறவெளியில் காத்து கொண்டிருக்கும். இதனால் தான் நம் முன்னோர்கள் karukalaippu பற்றி எண்ணிக்கூட பார்த்ததில்லை. கருவுறுவதை இறைவனின் சித்தம் என ஏற்று வாழ்வின் இலக்கணங்களை நம் பெரியோர்கள் நன்கு உணர்ந்திருந்தனர்.
தற்காலத்தில் மருத்துவர்களும் கருக்கலைப்புக்கு பெரும் துணை போவது வருத்தத்திற்கு உரியது. ஏனென்றால் கருக்கலைப்பினால் பூலோகத்திற்கு வருவதற்கு தடுக்கப்பட்ட சிசுவானது வானில் இருந்து கொண்டு விடுகின்ற சாபம் சம்பந்தப்பட்ட மருத்துவர்களையும் அந்த தம்பதிகளின் வாழ்விலும் அவர்களின் வருங்கால வாரிசுகளின் வாழ்விலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே கருக்கலைக்கப்பட்ட எந்த சிசுவும் ஆன்மீக ரீதியாக அழிவதில்லை. மாறாக அதே தம்பதியருக்கு பிறக்கும் வரை சூட்சும வடிவில் காத்து கொண்டிருக்கும். எத்தனை கோடி ஜென்மங்கள் எடுத்தாலும் அதே தம்பதியினர் ஒன்றாக பிறந்து தம்பதிகளாக வாழும் வரை இதன் விளைவை சந்தித்தே ஆக வேண்டும். ஆனால் மனித ஜென்மங்கள் இதை பற்றி ஆன்மீக ரீதியில் உணர்வது கிடையாது. ஏனென்றால் கலியுகத்தின் அவல நிலை karukalaippu செய்பவர்கள் அந்த சிசுக்கு தர்ப்பணம் கொடுப்பது கிடையாது. ஆனால் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். தர்ப்பண சக்தியால் அந்த சிசு ஓரளவு மனம் குளிர்ந்தால்தான் சிறிதளவாவது பிராயச்சித்தம் கிடைக்குமே தவிர வேறு வழி கிடையாது. அதே போல மருத்துவ ரீதியாக துணை போன மருத்துவர்களும் தங்களால் அழிக்கப்பட்ட கருவுக்கு நிச்சயம் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அப்போதுதான் விண்ணில் தவிக்கும் அந்த சிசு சற்று சாந்தமுற்று ஓரளவு வேண்டுமானாலும் சாந்தமடைந்து இறக்கப்பட்டால்தான் உண்டு. குறிப்பாக மாலைய அமாவாசையன்று விசேஷமான தர்ப்பணங்களை செய்திடுதல் வேண்டும். சிசுபால பிரீத்தி பிண்ட தர்ப்பணம். 3 வாழை இலைகளை ஒன்றன் மேல் ஒன்றாக வைத்து அதன் மேல் நெற்பொரியை குறைந்தது 3 படியாவது வைத்து நிரப்ப வேண்டும். மற்றும் அவரவர் வசதிக்கேற்ப 8, 80, 800 என்ற எண்ணிக்கையில் ரசகுல்லா உருண்டைகளை வைத்து வழிபட வேண்டும். அதனுடன் 8 பாலாடை சங்குகளை 8 திக்குகளாக வைத்து வழிபடணும். இந்த சங்குகளின் மேல் தர்ப்பை வைத்து கலைக்கப்பட்ட சிசுவிற்கு தர்ப்பணம் கொடுக்கணும். ரசகுல்லா ஏனென்றால் பாலில் செய்யப்பட்ட ஒன்று. இதனை ஷீர பிண்டங்கள் என்று தேவர்கள் அழைக்கின்றனர். கலைந்த பிண்டங்களாக தானே பூமியில் அந்த சிசு தள்ளப்படுகிறது. இந்த வேதனை தாங்காமல் பூமாதேவியும் துன்புறுகிறாள். பூமாதேவியின் மேலேதானே கருக்கலைந்த பிண்டங்கள் விழுந்து வேதனை கூடி அழுகின்றாள். அதனால் நீங்கள் பிண்டங்களை ஆற்றில் கரைக்கும் போது அந்த பாவத்தை கங்காதேவி சற்று ஏற்றுக்கொள்கிறாள். ஒவ்வொரு சிருஷ்டிக்கும் பிரம்மமூர்த்தி ஆனவர். 8 அஷ்ட வசுக்கள் எனப்படும் 8 சிசுபால மூர்த்திகளின் தேவ சிசு சக்திகளை இணைக்கின்றனர். இவற்றை குறிப்பிடுவதுதான் 8 சங்குகளும் பாலின் திரவ பொருளான ரசகுல்லாவும் ஆகும். மேலும் பிரம்ம சரீரத்தில் இருந்து இல்லற வாழ்வில் நுழைவதால் சிசு தோற்றம் அமைவதாலும் பிரம்மச்சரிய தேற்றத்துடன் இன்றும் திகழ்கின்ற பீஷ்மரே கடல் நீரில் தோன்றும் ஒவ்வொரு பாலாடை சங்கையும் தன் கரங்களால் தொட்டு பிரார்த்தனை செய்து ஆசீர்வதிக்கின்றார். தர்ப்பணத்திற்கு பிறகு ரசகுல்லாக்களை சிறு குழந்தைகளுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். ஆனால் ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், கலைக்கப்பட்ட கருவின் ஆன்மாவை சாந்தப்படுத்துவது அவ்வளவு எளிதல்ல.
வெறும் பிராயச்சித்தத்தால் மட்டுமே ஒரு பாவச் செயலுக்கு தீர்வு காணுதல் மிகவும் எளிதல்ல, ஏற்புடையதும் அல்ல. தெரிந்தே செய்த தவறுக்கு பிராயச்சித்தம் கிடையாது. அஷ்ட வசுக்களுக்கும் பீஷ்ம தர்ப்பணம் என்று சொல்லப்படுகின்ற விசேஷமான நாட்களும் உண்டு. அதாவது இயற்கையாகவே கருக்கலைதல், குறை பிரசவத்தில் சிசு மடிதல் இதெல்லாம் ஏற்படும் பட்சத்தில் குறைவான ஆயுசு மட்டுமே கொண்ட ஆன்மாவுக்கு கீர்த்தி கிட்டுவதால் இது மிகச்சிறந்த தர்ப்பணம். அது மட்டுமல்லாது மிகச்சிறந்த தொண்டும் ஆகும். இந்த தர்ப்பணம் செய்வதால் பீஷ்மரின் தாயான கங்காதேவியே இத்தகைய சிசுக்களை அரவணைத்துக் கொள்கின்றார். பிறந்து ஒரு வருடத்திற்குள் இறந்த குழந்தைக்கு தர்ப்பணம் தேவையில்லை என்ற நடைமுறை வழக்கம் தவறானது. மேலும் பிறந்த சில நாட்களிலோ அல்லது சில மணி நேரத்திலோ இறந்திருந்தாலும் கூட மகாலய அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கலாம். அதில் முக்கியமானது பால். ஏனென்றால் பிறந்த குழந்தைக்கு அந்த நேரத்தில் தேவைப்படுவது பால் மட்டும்தான். ஆனால் சில பேர் அந்த குழந்தை வயிற்றில் இருந்தபோது அந்த குழந்தையின் தாய் விரும்பி சாப்பிட்ட அசைவ உணவை தர்ப்பணத்திற்காக வைப்பது தவறு. ஏனென்றால் ஒரு ஆன்மாவை சாந்தப்படுத்த இன்னொரு ஆன்மா பலியிடக்கூடாது என்பது பிண்ட தர்ம கூற்று. ஆனால் தாய் விரும்பி சாப்பிட்ட சைவம் படைத்து வழிபடலாம். மேலும் நிறைய ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.